Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட பேசுகிறது. அந்த வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில கூட உங்களுடைய வாழ்க்கைக்கு கர்த்தர் ஒரு மேன்மையான வாக்குத்தத்தத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த காலை வேளையில கூட உங்களோடு பேசுகிற தீர்க்கமான வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் இருபதாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர்கள் முறிந்து விழுந்தார்கள் என்றால் கர்த்தருக்கு விரோதமாய், கர்த்தருடைய பிள்ளைகளாயிருக்கிற உங்களுக்கும் எனக்கு விரோதமாய் செயல்படுகிற சத்துருவின் கூட்டங்கள். வேதத்திலே இரண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்திலே மூன்று விதமான விரோதமான கூட்டங்கள் யூதாவின் ராஜாவுக்கு எதிர், யோசபாத்துக்கு எதிராக எழும்பின பொழுது யோசபாத் உபவாசித்து ஜெபிக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் பேசி தைரியப்படுத்தி, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது தேவனுடையது என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, யுத்த களத்திலே தேவனுடைய சேனையாகிய பாடல் பாடி ஆராதிக்கிற துதியின் சேனையை முன்னிறுத்தும்படி சொல்லுகிறார். ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்த யோசபாத்துக்கு கர்த்தர் யுத்தம் பண்ணி எதிரிகள் ஒவ்வொருவருக்குள்ளாக யுத்தத்தை அவர் எல்லாவற்றிலும் அந்த கொண்டு வந்து அவர்களை விழுந்து போக பண்ணினார். கர்த்தருடைய ஜனம் எழுந்து நிமிர்ந்து ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஹல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள். உங்கள் வேலை ஸ்தலத்திலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் சொந்த பந்தத்திலே, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, ஒவ்வொரு காரியத்திலும், குறிப்பாக நீங்கள் செய்கிறதான ஊழியத்தின் காரியத்திலே பலவித சத்துருக்கள் மறைமுகமாக நேரடியாக எழும்பி வரலாம். ஆனால் அவர்கள் முறிந்து விழுவார்கள். உங்களுக்கு எதிரான சாத்தானுடைய திட்டங்கள் முறிந்து விழுகும். அல்லேலூயா. உங்களுக்கு எதிராய் போர் செய்கிற ஆயுதங்கள் முறிந்து விழுகும். எந்தெந்த விதத்திலே சத்துரு உங்களுக்கு எதிராக எழும்பினால் நீங்கள் செய்ய வேண்டியது கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்பட்டு உபவாசித்து ஜெபித்து கர்த்தரை துதிக்கும் பொழுது எத்தே எத்தனை பெரிய கூட்டம் எழும்பினாலும் கர்த்தர் முறிந்து விழ பண்ணுவார், நம்மை எழும்பி நிற்க பண்ணுவார். ஜெயம் உண்டாகும். ஹல்லேலூயா. ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது பஞ்ச காலத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட ஈசாக்குக்கு எதிராக பொறாமை கூட்டம் எழும்பினதை பார்க்கிறோம். அந்த பொறாமை கூட்டம் ஈசாக்கு துறவை தோண்டின பொழுது ரெண்டு முறை அது எங்களுடையது என்று சொல்லி ஏசேக்கு சித்னா என்ற கூட்டமாய் எழும்பினார்கள். உங்கள் குடும்பத்துக்கு எதிராய், பிள்ளைகளுக்கு எதிராய், உங்கள் வேலைக்கு எதிராய், உங்கள் வியாபாரத்துக்கு எதிராய், உங்களுடைய குடும்ப ஆசீர்வாதத்துக்கு எதிராய், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எதிராய் எத்தனை பொறாமை, எரிச்சல், விரோதமான கூட்டம் சொந்த குடும்பத்திலிருந்தே சுற்றுப்புறத்திலிருந்தே எழும்பலாம். கவலைப்படாதிருங்கள். அவைகளை முறியடித்த தேவனை நோக்கி பாருங்கள். ஹல்லேலூயா. ஈசாக்கு பொறுமையோடு இருந்தான், நீங்களும் பொறுமையோடு இருங்கள். காரணம், சீக்கிரமாய் கர்த்தர் இன்னொரு காரியத்துக்கு வழி திறந்து ரெகொபோத்தை உண்டு பண்ணினார். ஹல்லேலூயா. அவர்கள் வாக்குவாதம் பண்ண வரவில்லை, அவரெல்லாம் முறிந்து விழுந்தது. கர்த்தர் ஈசாக்கை எழும்பி நிற்க பண்ணினார். ஹல்லேலூயா. லூக்கா பதிமூணாம் அதிகாரத்திலே கூனான பெண்ணை சாத்தான் கட்டி வைத்தான், நிமிர்ந்து வாழ முடியாமல். பல வாழ்க்கையில் இன்னைக்கு கூனாய் இருக்கிறது, பல ஆவிக்குரிய வாழ்க்கை கூனாய் இருக்கிறது, பல குடும்ப உறவுகள் கூனாய் இருக்கிறது, கைகளின் பிரயாசங்கள் கூனாய் இருக்கிறது. எங்க திரும்பினாலும் நிமிர்ந்து மேன்மையாய் ஆசீர்வாதமாய் வாழ முடியல, எங்கனாலும் கர்த்தரை உயர்த்தி ஊழியம் செய்ய முடியல. பலவீனம், பலவீனம், பலவீனம். ஆனால் கர்த்தர் பாருங்கள், அந்த பெண்ணை அழைத்து அவளை கை வைத்து விடுவித்தாள். பதினெட்டு வருஷம் கூன் விடு விடுதலையானது. அவள் நிமிர்ந்து மகிமைப்படுத்தினாள். நாமும் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து வருவோம், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வருவோம். நம்மை கர்த்தர் விடுவித்து நிமிர பண்ணுவார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்ற வார்த்தையை விசுவாசித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் மத்தியிலும் எத்தனை விரோதமான கூட்டம், எத்தனை பொறாமை எரிச்சலின் கூட்டம் வாழ விடாமல் ஆண்டவரே எந்தெந்த விதத்திலே குடும்ப உறவுகளிலே ஆண்டவரே விரோதத்தை உண்டு பண்ணுகிற பொறாமை எரிச்சலின் ஆவிகள், சமாதானத்தை கெடுக்கிற, சந்தோஷத்தை கெடுக்கிற, சுகபலன் ஆரோக்கியத்தை கெடுக்கிற, ஆவிக்குரிய வாழ்க்கையை கெடுக்கிற, ஆசீர்வாதங்களை கெடுக்கிற எல்லா இயேசுக்கு சித்தனா ஒளிந்து போகட்டும். எல்லா கூட்டங்களை சிதறுண்டு விழுந்து போக பண்ணுவீராக. நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று இன்று முதல் ஒவ்வொருடைய வாழ்க்கை, குறிப்பாக வாலிப பிள்ளைகள் வாழ்க்கையை ஆண்டவரே எழுந்து நிமிர பண்ணுவீராக. உமக்காக பரிசுத்தமாய் வைராக்கியமாய் ஆண்டவரே ஒவ்வொருவரும் எழும்பி நிற்க பண்ணுவீராக. வேலை ஸ்தலத்திலே, படிக்கிற இடத்திலே, குடும்பத்திலே, ஊழியத்திலே எழும்பி நிற்க பண்ணுவீராக. ஆண்டவரே, கட்டப்பட்ட வாழ்க்கை, கூனான வாழ்க்கை விடுவிக்கப்படும், வியாதியின் வாழ்க்கை விடுவிக்கப்படட்டும், ஆசீர்வாதமற்ற வாழ்க்கை விடுவிக்கப்படட்டும். எழுந்து நிமிர்ந்து உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இப்பொழுதிலிருந்து ஒரு வல்லமை புறப்படுவதற்காய் நன்றி. இந்த நிமிஷத்திலிருந்து ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு விடுதலை இறங்குவதற்காய் நன்றி. ஆசீர்வாதம் புறப்படுவதற்காய் நன்றி. ரெகொபோத் என்று ஆசீர்வதிக்கிறீர், வெற்றியை கொடுத்து ஆசீர்வதிக்கிறீர், நிமிர்ந்து உயர்ந்து ஆசீர்வாதமாய் மாறுவதற்கு கிருபை செய்கிறீர். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணுவார். கர்த்தரை உயர்த்துவோம். ஆமென்.